ச்சே, என்ன பண்றதுனே தெரியலையே. ஏய், அத்தை வராங்க, அத்தை வராங்க. ச்சே.
அப்பா.
அத்தை டயர்டா வந்திருப்பீங்க, டீ குடிங்க.
ஐயோ, என்னம்மா அதிசயமாகுது?
அத்தை, இவ்வளவு டைம் ஆகி வர்றீங்க, சரி கஷ்டப்பட்டு வர்றீங்கன்னு குடிக்க சொல்றேன்.
ஆ? ம், பரவாயில்ல, அதிசயமா நல்ல பொண்ணுதான்.
உம்
நான் உங்களை எப்படியோ நினைச்சேன் நானு. பரவாயில்ல, நல்ல மருமக தான். குடிக்குவா?
நான் ஐயோ அத்தை குடிங்க, இவ்வளவு டயர்டா வந்திருக்கீங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டுன்னு வந்து குடுக்குறேன்.
சரிம்மா சரிம்மா, நான் குடிக்கிறேம்மா. ஓ, எனக்கு
உங்களுக்கு ஏன் தான் நான் போட்டு வச்சு இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நான் ரொம்ப தலைவலியா இருந்தது, கேரா இருந்தது. பரவாயில்ல, சூப்பர். போட்டாங்க, ரொம்ப ரொம்ப thanks.
ம்.
ஆமாம்மா, நல்லா பசியில இருந்தாம்மா, தலைவலி வேற பசி வேற. பரவாயில்ல, மரும டீ போட்டு பிஸ்கட் கொடுத்துருச்சு. பரவாயில்லம்மா, நல்ல பொண்ணு தான். நம்ம தான் ஏதோ தப்பா நினச்சிருந்தோம் போலங்க. நல்ல பொண்ணு, வர வர நல்ல பொண்ணு ஆயிடுச்சு. டீ பிஸ்கட்லாம் கொடுத்துருந்தது. பரவாயில்ல, அதாவது ரொம்ப thanks சொல்லுமா, ரொம்ப ரொம்ப நன்றி. அது பரவாயில்ல, இதே மாதிரி இருந்தா பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கும். திடீர்னு ஒரு நேரம் கிறுக்கா மாறி போகுது, என்ன பண்றது? டீ போட கொடுத்ததுக்கு பரவாயில்ல. நூறு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷம் வாழட்டும், நல்லா சந்தோஷமா இருக்கட்டும். இந்த ரேகா, இந்தம்மா, ரொம்ப நன்றிம்மா. நான் கூட எப்படியோ நினைச்சேம்மா நானு. நீ ரொம்ப நல்ல பொண்ணுதாம்மா நீ.
ஆமா அத்தை, நான் நல்ல பொண்ணுதான் அத்தை.
ஆ?
உண்மையாலுமே நல்ல பொண்ணுதான் அத்தை. உண்மையாலுமே
Flashback.
நல்ல பொண்ணுதான் அத்தை. எப்பா. சரி, கேஸ் ஆஃப் பண்ணா நான் தெரியலையே. கேஸ் போய் ஆஃப் பண்ணிட்டு வந்தேம்மா. ஹே, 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 ஹே. ஆசைப்பட்டு போட்டேன் சாப்பிடலான்ட்டு, இந்த மாதிரி ஆயிடுச்சே. ச்சே, என்ன பண்றதுனே தெரியலையே. ஏய், அத்தை வராங்க, அத்தை வராங்க. ச்சே.